அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. உங்கள் மொத்த பாவத்தையும் 5 நிமிடத்தில் அழிக்கக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ஒரு வார்த்தையை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோங்க. பதிவை ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. நாம் அனைவருமே வாழ்க்கையில தெரிந்தும் தெரியாமலும் ஏதாவது ஒரு இடத்துல நிச்சயமா பாவம் செஞ்சிருப்போம். இல்லைங்க, நான் எந்த பாவமுமே செய்யல, நிறைய பேர் இந்த வசனத்தை சொல்றதையுமே நாம கேட்டிருப்போம். ஏன் நாமளே கூட சொல்லியிருப்போம், நான் எந்த பாவம் செய்யலையே, ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லியிருப்போம். நாம மட்டும் இல்லைங்க, நமக்கு முன்னோர்கள் செய்த பாவமுமே கூட நம்மளுக்கு தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் அல்லாமல் நாம தெரிந்து வேணா பாவம் செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனா தெரியாம எவ்வளவோ பாவங்களை தினம்தோறும் செய்துகிட்டு தான் இருக்கிறோம். உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தருடைய மனதை புண்படுத்துவது போல பேசுறது கூட ஒரு பாவம் தான். நாம ரோட்ல வண்டி ஓட்டிட்டு போறோம், சைக்கிள் ஓட்டிட்டு போறோம், இல்ல கார்ல போறோம். எவ்வளவோ உயிரினங்களை தெரியாம எறும்பையோ சின்ன சின்ன பூச்சிகளையோ எதையோ ஒண்ணு நாம தெரியாம, மொத்தத்துல அதுவும் ஒரு உயிர் தான் இல்லையா, அதை நாம தெரியாம அழிச்சிடுறோம். அதுவுமே கூட பாவத்துலதான் சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அத மாதிரி யாராவது வீட்டுல உடம்பு சரியில்லாதவங்களை நம்ம கவனிக்காம விடுறது, நம்மளுடைய வேலைப்பளு காரணமா கூட கவனிக்காம விட்டுருக்கலாம். ஆனா கவனிக்காம விடுறது, ஒரு சிலருக்கு நாம் உதவி செய்ய வேண்டிய சூழ்நிலையில இருந்துமே கூட உதவி செய்யாம அந்த நேரத்துல நம்மளுடைய சூழ்நிலைக்காக நாம அதை தவற விடுறது, இத மாதிரி விஷயங்கள் கூட பாவத்துலதான் சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பாவங்கள்லாம் சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக நாம எவ்வளவோ சாமி கும்பிடுறோம், கோயிலுக்கு போறோம், பூஜை செய்யறோம், யாகம் செய்யறோம். இன்னும் நிறைய பாத்தீங்க அப்படின்னா கர்ம வினை தீரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா தானம் செய்வது. தானத்தையுமே நான் தொடர்ந்து செய்துகிட்டு தாங்க இருக்கிறேன். ஆனாலும் என் வாழ்க்கையில ஏதாவது ஒரு குறைகளும் பிரச்சனைகளும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்க இந்த ஒரு வார்த்தையை தொடர்ந்து நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே தீரும். நம்ம உடம்புல 7 சக்கரங்கள் இருக்கு, அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த 7 சக்கரங்களையும் தூண்டக்கூடிய ஒரு சக்தி 2 விஷயத்துக்கு இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தியானம் செய்யறது, ரெண்டாவது மந்திரம் ஜெபிப்பது. எல்லாருக்குமே மந்திரங்கள் எல்லாம் தெரியுமா அப்படின்னா அது எல்லாருக்குமே தெரியுமானா ஒரு சிலர் இப்ப துர்க்கையம்மனை மட்டும் கும்பிடுறாங்கன்னா துர்க்கையம்மனுடைய பாடல்கள் தெரியலாம், ஐயப்பனை மட்டும் கும்பிடுறாங்கன்னா ஐயப்பனுடைய பாடல்கள் தெரியலாம், முருகனை மட்டும் கும்பிடுறாங்க அப்படின்னா முருகனுடைய திருநாமங்களை சொல்லலாம், அல்லது முருகனுடைய பாடல்கள் தெரியலாம். இது மாதிரி இருக்கும். மற்றபடி பொதுவா எல்லாருடைய சக்கரங்களுமே தூண்டப்படணும், அவங்கள சுத்தி ஒரு நல்ல ஆற்றல் இருக்கணும், அவங்கள சுத்தி நல்ல ஒரு ஆறா இருக்கணும், அவங்கள சுத்தி பிரபஞ்சம் அவங்களோட தேவைகளை உடனடியா பெற்றுக் கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கணும் அப்படின்னா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை மட்டும் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்து பாருங்களேன். கண்டிப்பா எப்பேற்பட்ட பாவமும் நிச்சயமா நீங்குங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.
நம்முடைய உடலில் இருந்து சக்கரங்களை தூண்டக்கூடிய பெரும் சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்கு. அதுல நான் சொல்லக்கூடிய முதல் மந்திர அதிசய வார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஓம் அப்படின்னு சொல்லுங்க. இல்ல அப்படின்னா shiva அப்படின்னு சொல்லுங்க. இல்ல அப்படின்னா ராம் அப்படின்னு சொல்லுங்க. இல்ல அப்படின்னா krishna அப்படின்னு சொல்லுங்க. இப்ப நான் உங்களுக்கு 4 விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இந்த 4 எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்க எப்படி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பெல்லாம் உங்க மனசு சஞ்சலப்படுதோ, பயமா இருக்கோ, பதட்டமா இருக்கோ, நமக்கு ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு எண்ண அதிர்வுகள் உங்க உடம்புல தோணுதோ, அப்பெல்லாம் இந்த வார்த்தையை மனதை முழுமையாக அடக்கி கொண்டு உங்க மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கணும்னு உங்களோட இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இப்ப நான் சொன்ன இந்த 4ல உங்களுக்கு எது ஞாபகம் வருதோ அந்த அதிசய வார்த்தையை நீங்க உச்சரித்துக்கிட்டே இருங்க. ஏன்னா இந்த பயம், இந்த உணர்வுகள்லாம் ஏற்படுறதுக்குரிய காரணம் என்னன்னா பாவங்கள் தான். நாம தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் தான் நம்ம வாழ்க்கையில இத மாதிரி விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதை சரி செய்யறதுக்கு இப்ப நான் சொன்ன இந்த வார்த்தைகள்ல எது உங்களுக்கு சாத்தியமா, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடிய வார்த்தையா தோணுதோ அதை நீங்க உச்சரித்து பாருங்களேன். கண்டிப்பா உங்களுக்கு உடனடியாக ஒரு உத்வேகம் பிறக்கிறத உங்களால உணர முடியும். இப்ப நான் சொன்ன வார்த்தையில எந்த வார்த்தை உங்களுக்கு பிடிச்சிருந்ததோ அதை நீங்க இந்த ஆடியோ குக்கியில கமெண்ட் பாக்ஸ்ல தவறாம டைப் பண்ணுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர. mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.